பயிற்சின்ற ஒன்றே நம்ம அதில் இல்லவே இல்லை. ஸோ அப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூணு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு பாடியும் ஃபிட்டாக இருக்கும், நம்மளோட எனர்ஜெட்டிக் லெவலும் நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து நல்லா அழகாக சூப்பராக செய்யலாம்.
இப்போ வயசானவங்களுக்கு வந்துட்டு நடக்க முடியாம வாக்கிங் இஷ்யூஸ்லாம் நிறையா வரும். ஸோ அவங்களுக்கு ஃபிசியோ சைட்ல இருந்து ஏதாவது ஒரு டிப்ஸ்?
ஃபிசியோ சைடில் நீங்கள் வந்து இப்போ என் இப்போ அவங்களுக்கு ஏஜ் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, நான் அந்த ஏஜ்டு ப்ராப்ளம் சொல்கிறீங்கல்ல, நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஏஜ் ப்ராப்ளமே நீங்கள் எங்கே இருக்கும்போது பண்ணுறக்கூடிய மிஸ்டேக்னால தான் அது வருதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நீங்கள் சின்ன வயசில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னு வைங்க, நீங்கள் இருபது வயசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதோட இம்பேக்ட் தான் அறுபது வயசில் வரும்.
ஆமா, இப்போ முன்னாடி இருக்கவங்களும் ஆரோக்கியமா தான் இருக்காங்க.
அது எதனாலனா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கேணியில் நீர் இறைச்சாங்க, அம்மிக்கட்டில் ஆட்டினாங்க, உரல்ல ஆட்டினாங்க. இன்னைக்கு யார் என்ன வேலை செய்கிறா? நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. சுவிட்சை தட்டினா எல்லாமே போகுது, எல்லாமே வருது. ஸோ ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா சாப்பாடு வீட்டுக்கே வந்துடுது. ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லைன்னும் போது உங்களோட பாடியில் மெக்கானிசமே இல்லையே. ஜாயிண்ட் மூவ் ஆகாது, மசில் பவர் இம்ப்ரூவ் ஆகாது, வாக்கிங்கே இப்போ நம்ம போகிறது இல்லை. Lack of physical activity and life style மாடிஃபிகேஷன்னால தான் இந்த ப்ராப்ளம் வருது.